ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம்யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, எங்க போறோம் மகி?
மகி எங்கே போகிறோம்?
கோவமா இருக்கா?
கோவமாக இருக்கேன், மாவு கொடுக்கலையா?
ஓகே அம்முக்குட்டீஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு டிராவல் vlog பார்க்க போறோம். என்ன டிராவல் vlog அப்படின்னா, கீரமங்கலத்துக்கு ரொம்ப நாள் சென்று கீரமங்கலத்துக்கு போறோம். கிட்டத்தட்ட 2-3 மாதம், 2 மாதம் கிட்ட ஆயிடுச்சு.
ம்
கீரமங்கலத்துக்கு இதுவரை போகவே இல்லை. வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அத்தை. நாங்கள் எங்களால் போகவும் முடியல. இப்போ வந்து சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி, அத்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது போக முடியல. சரி இப்போ போய் பார்த்துட்டு வந்துடலாம், ஏன்னா 2 நாள் லீவ் வேறு வரும் வயசுக்கு, அதனால சரி இப்போ இருந்து பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம்.
போயிட்டு அங்கே நிறைய பல வீடியோக்கள்லாம் இருக்குது, எடுத்துகிட்டு அப்படியே வருவோம்.
கண்டென்ட் கிரியேட் பண்ணிடணும்ல, இந்த மாதத்துக்கான சம்பளத்தை வந்து அவங்க மூலியமாக வாங்கிட வேண்டியதான், வேறு வழி இல்லை.
ம்
கண்டென்ட் நிறைய இருக்குது. சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
நீங்கள் கேட்டுக்கிறதுக்கு தான், அதனால திருப்பி அதோடய வந்து ரீல்ஸ் எடுக்க போகிறேன்.
நிறைய பேர் முக்கியமாக ஒரு பொண்ணு 10 கேள்வி முந்தானத்து கேட்டாங்க. அந்த பொண்ணு 10 கேள்வி கூட கேட்டிருக்கீங்க.
ஆமாம்,
அது ஃபுல்லாமே எங்கள் ஃபேமிலியில் வச்சு கேட்கணுமா? அதாச்சும் உங்க தங்கச்சி, இவங்க அப்பா வரமாட்டாங்கன்னு அவங்க அப்பா சொல்லியிருந்தாங்க. இவங்க அப்பா, இவங்க தங்கச்சி, இவங்க மாமா அண்ட் வந்து உங்க அம்மா, இவங்க எல்லாத்தையும் வச்சு அந்த கொஸ்டின் கேளுங்க. அவங்களோட ரியாக்ஷன்.
அவங்க எல்லாருக்கெல்லாம் எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. வேணா மஞ்சி வேணா எங்கள் அம்மா வச்சு வேணா
அந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச சிஸ்டர். ரீசெண்டாக உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கல, நான் இது அவங்கள மீட் பண்ணதில்லை. ஆனால் மீட் பண்ணாமல் இருந்தாலுமே ரொம்ப க்ளோஸான ஒரு சிஸ்டர் தான் அவங்க. ரொம்ப நாளாக மீட் பண்ண நினைக்கிறேன், மீட் பண்ணவே முடியல. அவங்க தான் இந்த கொஸ்டின் ஃபுல்லாமே நீங்கள் கேளு, சூப்பராக இருக்கும் வீடியோ, சூப்பராக போகுண்டி அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காகவே இந்த கொஸ்டின் எடுக்க போகிறோம். கண்டிப்பாக அவங்கள மீட் பண்ணும்போது இந்த கொஸ்டின் இவங்க தான் கேட்டாங்க அப்படின்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம சேனலில் புதுசாக இருந்துச்சு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடி வெள்ளைக்கான என்ன சார் வேறு யோசனையில் போயிட்டீங்களே.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. இல்லை இல்லை, நான் வண்டி போகிறத பார்த்துக்கிருந்தேன்.
ஓகே அவங்க டீஸ் அவங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
திருக்கோஷ்டியூரில் திருவிழா நடக்குது. அதுக்கு எங்களுக்கு இந்த காட்டுப்பாதைக்குள்ளே விட்டாங்க. ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? இந்த போலீஸ்காரங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இப்போ மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட நாங்கள் கீரமங்கலம் போகணும் இந்த மாதிரி எப்போவுமே.
அதான் இல்லை, பகலில் விட்டால் கூட பரவாயில்ல ராமா, லைட்டு போடுவேன், இந்த லைட்டு போடுவேன். பகலில் விட்டால் கூட பரவாயில்ல, நைட் நேரத்தில் இப்போ குழந்தைய வச்சுட்டு வெளியூர் போகிறவங்க
சரி, அங்கே கூட்டமாக இருக்குன்ட்டு இந்த பாட்டு மாற்றி விட்டாங்க. பட் வந்து இது ஒத்தடி பாதை, கொஞ்சம் ஒரு 8 கிலோமீட்டரு இந்த மாதிரி ஒரு 6 கிலோமீட்டர் 5.
பயமாக இருக்குது போகிறதுக்கே. என்னமோ என் கண்ணுக்கெல்லாம் பேய் நிற்கிற மாதிரியே இருக்குது எல்லா மரத்தை பார்த்தாலுமே.
செம்ம.
பயமாக இருக்குது உண்மையாகவே.
எந்த இந்த ஆளுகெல்லாம் நடந்து கோயிலுக்கு தான் போயிட்டு போகிறாங்க.
அதான் எப்படி தான் இந்த பாதையில் வர்றாங்க. இன்னொரு பாதை அங்கக்குள்ள ஒரு பாதை வந்துச்சு பற்றியா, பார்த்தா பயமாக இருக்குது. பகல் நேரத்தில் இந்த சைடு விட்டா விட என்னமோ பயந்த பயம் இருக்காது. நைட் நேரத்தில் இந்த மாதிரி விட்றாங்களா?
இங்கே நாங்கள் 3 வருஷம் இந்த மாதிரி தான் இந்த கோயில் திருவிழாவில் நாங்கள் கண்டுக்கிட்டோம். 3 வருஷம் இப்படி தான் போய்க்கிருக்கோம்.
இதுதான் இது போய் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வாசல்லே தான் போய் ஏறும்.
கரெக்டாக அந்த நாள் நாங்கள் ஆமாம் பக்கத்தில்.
அதுக்கு இவ்வளோ ஒரு 10 கிலோமீட்டர் சுற்றி போகும்.
அது ஏனே தெரியல. அங்கே வந்து அடுத்த ஸ்டாப்பில் இந்த ரோடு போய் ஏறும். ஆனால் ஒரு 7-6 கிலோமீட்டர் சுற்றி போகுது.
ஐயோ எனக்கெல்லாம் பயம். எனக்குலாம் இந்த மாதிரி ரொம்ப இருட்டுக்குள்ளே போனால் ரொம்ப பயமாக இருக்கும். காரில் போனால் எனக்கு என்ன தோணும் தெரியுமா, திருடங்க வந்துடுவாங்களோ, நகை பறிக்கிறதுக்கு வந்துடுவாங்களோ, எங்கிட்ட இருந்தாலும் வந்தால் என்ன பண்ணுறது அப்படிலாம் யோசிக்குவேன். அதனால வந்து திருவிழா டயத்து நைட் நேரம் மட்டும் கொஞ்சம் பாதையை விட்டு மெயின் ரோட்டில் போக விடலாம்னு எங்களுக்கு ஒரு இது தோணுது.
வீடு இருக்கு.
அது என்னன்னு அவங்க சைட்லேருந்து பார்த்தோம்னா ரொம்ப டிராஃபிக் ஆயிரும்,
ரொம்ப டிராஃபிக் ஆயிரும், நம்ம தலை நம்மளை கொன்றுவாங்க போட்டு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் அதான் உண்மை.
அதான் உண்மை. இருந்தாலும் வந்து நைட் நேரம் பேபியை வச்சுருக்கவங்களோ, குழந்தைய வச்சுருக்கவங்களோ, மாசமாக இருக்கவங்களோ, வயசானவங்களோ இந்த மாதிரி பாதையில் விட்டு ஏதாச்சும் ஒன்று நம்ம நேரத்துக்கு ஏதாச்சும் ஒன்றுனா ஒன்றுமே பண்ண முடியாது.
கூட்டம் செம்ம கூட்டம் இருக்கு. கொஞ்சம் சிரமம் தான் இந்த பாதை.
அதனால் அந்த மட்டும் பார்த்துக்கணும். கொஞ்சம் சேஃபாக தான் இந்த மாதிரி இந்த நேரத்துலலாம் வரணும். கதவுலாம் நல்லா லாக் பண்ணிக்கோங்க எங்களை மாதிரி.
ஏன்னா 2 பேர் தானே போகிறோம்.
அதான் யாருமே இல்லை, பசங்க தான். 2-3 பசங்க இருந்தால் கூட தெரியாது, கத்திக்கிட்டு போயிடலாம்.
சமாளிக்கணும். எத்தனை பேரை சமாளிக்கிறது?
ஒரு 5 பேர் ஒரு 3 பேர் இருந்தாலும் சமாளிக்க முடியாது.
சமாளிக்கலாம்.
ஒரு ஆள்னா கூட பார்த்து ஐயாப்பா நீங்கள் பெரிய பாடி பிள்றதே.
நான் சமாளிச்சிருவேன். பட் நிறைய பேர்
ஆனால் நடுவில் ஊர்லாம் வருது.
ஊர் வீடுகள் நடந்து போகிறவங்க தான் இருக்கு.
ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய காட்டுக்கு நடுவில் வீடு இருக்கு, ஊர் இருக்க மாதிரி அந்த மாதிரி வருது.
ஆமாம் ஆமாம். அடுத்த ஒரு காடு, அடுத்து வீடு, அடுத்த ஒரு காடு, அப்படி இருக்கு.
ஆனால் இந்த மாதிரி இடம்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த மாதிரி கிராமத்தில் இருந்தால் நான் வாழ்ந்தேன், அதனால எனக்கு இந்த மாதிரி கிராமம் பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்.
சரி ஓகே, போயிட்டு உங்களை கூப்பிட்றேன்.
போயிட்டு நாங்கள் வந்து காமிக்கிறோம் உங்களுக்கு அந்த இடத்த.
எனக்கு கண்ணு தெரியல.
ஒரு நிமிஷம் இரு. அந்த இடம் வந்து எப்படி இருக்குது, ஏனக்குள்ள கூட்டம், ஏனக்குள்ள போய் ஏறுறோன்றதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் வீடியோ முடிச்சுட்டு காமிக்கிறேன். அங்கே போனோன்னு கோயிலை பக்கத்தில் ஏறும், நான் கண்டிப்பாக போய் காமிக்கிறேன்.
கரெக்டாக கோயிலுக்கு பக்கத்துலேயே ஏறும்.
இருங்க. இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னா, இது எந்த இடம்டாராமா? கரெக்டாக குன்றக்குடி தாண்டி பைபாஸாக ஹைவே.
குன்றக்குடி தாண்டி
அது பைபாஸில் வந்து நின்று சாப்பிட போகிறோம்.
பைபாஸ்.
ஏன்னா தம்பி எந்திரிச்சிட்டானா சாப்பிட முடியாது, அவன் தூங்குறானா தூங்கிக்கிருக்கேன். நாங்கள் சாப்பிட போகிறோம், ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக கிளம்பிட்டோம்னா கொஞ்சம் தூங்க. தம்பிக்கு மட்டும் பால் வாங்கிட்டு வீட்டில் ஏதாச்சும் சாப்பாடு இருந்துச்சுன்னா அவன் சாப்பிட மாட்டான். நைட்டு போய் தூங்குறதுனால சாப்பிட மாட்டான். பார்த்துக்கலாம், போயிட்டு என்னன்னு சொல்கிறோம்.
வீட்டுல போக முடியாதுல்ல.
அவங்க அம்மாட்ட பேசு.
உன் வீட்டில் உப்புமா சாப்பிட்றதுக்கு.
நாங்க உப்புமா குடிக்கிற எனக்கு கடை சாப்பாடு செட் ஆகாதுடா, உரைக்குது.
சரி சரி, நான் தான் கடைக்கு வந்துட்டேன்.
சாப்பிடுறீங்களா?
சாப்பிட்டுக்கிட்டே சாப்பிட போகிறேன் இப்போ தான் சொல்லியிருக்கேன். தம்பி தூங்குறேன்.
சாப்பிடல, குளிச்சுக்கிட்டு இருக்கோம். குளிச்சுக்கிட்டு
சரி சரி, தம்பிக்கு எதாவது வாங்கிட்டு வந்துரு.
தம்பிக்கா?
ஓ மானுக்கு
சிங்கத்துக்கு தாம்மா நானும் சொல்கிறேன். சிங்கம் தூங்குது, பால் இருந்தால் போதும் அவனுக்கு. இல்லைன்னா பார்த்துக்குவோம்.
பால் பாக்கெட் வாங்கி வைக்க சொல்கிறேன்.
பால் பாக்கெட் வாங்கி வைங்க கீரமங்கலத்தில்.
பால் பாக்கெட் வேணுமா?
வேணுமானா இது என்ன அர்த்தம் இது?
சரி, வாங்கி காய்ச்சி புடிச்சு ஓடலாம் காசு.
காய்ச்சி சீனி போடாம.
சரி, காய்ச்சி வச்சிருங்க, சீனி போடாமல். இன்னைக்கு திருக்கிஸ்டூரில் வந்து விளக்கு பூஜைமா. திருக்கிஸ்டூர் அது சிவகங்கையிலேருந்து வரும்போது அது என்ன ஆச்சுன்னா ஒரு பாதையை மாற்றி விட்டு அங்கிட்டு முக்கால் மணி நேரம் லேட் ஆயிடுச்சு.
திருப்பத்தூருக்கு முன்னாடி.
அங்கே
அங்க திருப்பி கொடுத்தாங்களா?
திருப்பி விட்டாங்க. செம்ம.
என் மகன் நான் எங்கே வந்திருக்கோம் மகி?
என்னடா சிரிக்கிறேன்?
சிரிப்பு பாருங்க, அவன் அப்பத்தா வீட்டுக்கு வந்திருக்கோன்னு. தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கியா? ம் வீடியோ எடுத்துகிட்டே போகணுமா என் மகன்? சார் அம்மா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே போவோம்மா, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே போவோமான்னு. உள்ளே போவோம் வாங்கன்னு சொல்லு.
வாங்க.
சரி வா போலாம். மகி வரலன்னு சொல்லுங்கடா. மகி ஒளிஞ்சுக்கிறியா உள்ள? இதில் நிற்க வை மகிய. ஏ இங்கே இருட்டுக்குள்ள ஒண்ணுமே தெரியல. வேலா அவன் எந்திரிச்சிட்டான்.
வாடா மாமாடா, வாடா. ஏய் வாடா,
மாமா லேட்டா வந்ததுனால மறந்துட்டேன் நாங்க.
கொஞ்ச நேரம் பாப்போம் பாரு, நாளைக்கு தான் வருவான்.
அவனை பாரு, வாடா வாடா
சிரிக்கிறானே தவிர போக மாட்டேறான். இங்க இரு மாமா பாரு, இங்க இரு.
வாடா, நீ பிறந்திருக்கியானே எனக்கு மறந்து மறந்து போயிடுறேன்.
ஹாய் ஹலோ வணக்கம் சொல்லு. சிரி சிரி சிரி.
ஏன் மை வரான், மை வரான்.
மகி வரா வாங்க.
மைய தான் வேலை எனக்கு பிடிச்சிருக்கு. அவன் இருக்க மாட்டான்.
ம் நீ முத்த கொடு மச்சானுக்கு மச்சானுக்கு மச்சானுக்கு.
மச்சானுக்கு உடனே அம்மாவை நடிக்க போயிடுவான்.
இந்தா எச்சி துப்புறானா?
அடே அவளுக்கு துப்பு தெரியாதா?
வாணியா ஊத்தும்.
இவங்க ரெண்டு பேரும் விளையாடுறாங்க.
நல்லா இருக்கும் டயர் புதுசாக இல்லை.
அடேயப்பா.
ஏ ஊரா முண்டாட்டியெல்லாம் கட்டி பிடிக்காதடா, அது பிடிச்ச மையே ஊரா முண்டாட்டி நம்ம கட்டி பிடிக்கக்கூடாது, தப்பு.
என் பொண்டாட்டின்னு சொல்லு மையே, என் பொண்டாட்டின்னு சொல்லு மையே.
ஆ
ஓப்பா ஓப்பா.
விளாடுவோம் விளாடுவோம்.
சரி விளையாடுங்க விளையாடுங்க. ஆ சரி விளையாடுங்க. எடுக்கலை எடுக்கலை. ஆ கட் பண்ணிட்டேன்.
சரி, நான் கட் பண்ணுங்க. லூசு.
நான் வீடியோ எடுக்கிறனால லூஸாக.
அடிச்சேன்.
சரிங்கம்மா, சாரிங்கம்மா. நான் இந்த வேலை பையில எடுத்துக்கிறேம்மா. வேலு வேலு வடிவேலு வடிவேலு.
சீ, என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணிக்கிருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
ஆமா,
கட்டி பூடி கட்டி பூடிடா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி.
அந்த அன்னைக்கு முந்தான ஒரு பாட்டு பாடினால.
கிறுக்காயிட்டானா லூசு, என்ன தனியாக சிரிச்சுக்கிட்டு இருக்க?
நினைச்சேன் சிரிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டு இருக்கான்.
இங்கெல்லாம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ, பூரி எடுத்துட்டானாடி களவாணி பயல.
நாங்கள் எல்லாமே சாப்பிடுவோம். இன்னைக்கு வந்து நீங்கள் கேட்ட நிறையா வீடியோ வரும். என்னடா ராமா, நிறையா வீடியோ கேட்டுக்கிட்டே இருந்தீங்க.
ஆமா,
அந்த வீடியோலாம் இன்னைக்கு புதுசு புதுசாக ட்ரை பண்ண போகிறோம்.
இன்னைக்கு வந்து நானும் வயசு வீடியோ எடுக்க போகிறோம்.
ஆமாம்,
நம்ம 3 பேர், நாங்கள் 3 பேர் எடுக்க போகிறோம்.
மஹி, வயசு, ராம் 3 பேர் டான்ஸ் ஆட போகிறாங்க.
நானும் மகியும் ஆட போறோம். என்ன மகி? நம்ம ரெண்டு பேரும் வீடியோ எடுப்போம்.
தேவையில்லை தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்லிடு மஹி.
மகி, அவ பொண்ணு தரமாட்டேன் உனக்கு, போ.
நானும் வயசும் ஆடிக்கிறோன்னு சொல்லு.
நான் உனக்கு பொண்ணு தர மாட்டேன், போ.
இந்த கணக்கு பாரு, எடுக்கிற பாரு.
அம்மா சட்னி வேணும், சட்னி சட்னி.
இந்தா இப்போ வந்து மார்னிங் ஆயிடுச்சு. நைட்டே நாங்கள் வந்துட்டோம்.
தூங்கி இப்போதான் எந்திரிச்சோன்னு சொல்லு, மார்னிங் ஆயிடுச்சோம்.
மார்னிங் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, வயசு வா வா
போடி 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 உள்ள
இவங்க பேர் தான் வைஸ் ஆக்டர் வைஷு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி இன்ஃப்ளூயன்சர்.
நிமிரி.
இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ளூயன்சர்.
அடுத்து
அடுத்த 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 யூடியூபர், இன்ஸ்டாகிராமர், கப்புள்ஸ் வ்ளாகராக கூட ஆகலாம், வாய்ப்புகள் அதிகம். இவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. கப்புள்ஸ் அத்தைகளை மிஞ்சி கொண்டு வந்து கொண்டிருக்கிறான்னு எல்லாரும் கமெண்ட்ல சொல்றீங்க. இந்த மாதிரி ரெகுலராக பண்ணுவாங்க வீடியோ. ஓகே, இன்னைக்கு நிறைய வீடியோஸ் பண்ணலாம்னு ஐடியா பண்ணி வச்சுருக்கோம். என்ன இருந்தாலும் நம்மளோட நிலைமை தெரியல. ராம ஒரு 3 நாள் பண்ணுன்னு சொல்லி என்னால் பண்ண வேணாம்னு சொல்லிடுவேன். இப்போ இந்த வீடியோ முடிக்கிறதுக்காண்டியே என்ன சமையல்ன்றதை காமிச்சிடும் வாங்க.
ரசம் வச்சு கறி வச்சு
இன்னைக்கு என்ன சமையல்?
ரசமும் சிக்கனு
ரசம் சாதம். ரசம்
ரசம் சாதம் இல்லை, ரசம் சாப்பாடு.
ரசம் சிக்கன் 65.
தம்பிக்கு பொரிக்கிறாரு.
ஆமாம்,
மகிழனுக்கு வயசுக்கு கிரேவி.
இது பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் தொக்கு மாதிரி,
இது அப்பாவுக்கு பிடிக்கும்.
சிக்கன் தொக்கு. அதுக்கடுத்து எங்களுக்கு எங்களோட ஃபேவரட் வந்து இந்த சிக்கன் தொக்குல உள்ள தண்ணி.
கொஞ்சோண்டு பிரியாணி செய்யணும்.
எங்கே தண்ணி எடுத்தியா இல்லை? எங்கே இந்தா இருக்கு.
இந்த வச்சுக்க.
இது இதில் உள்ள தண்ணி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சோத்துல ஊற்றி சாப்பிட்டா.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரீசெண்ட் டேஸாக எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
கிட்டத்தட்ட இப்போ ஊருக்கு போயிட்டு நாங்கள் அடிக்கடி வருவோம்ல, அப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம். இன்னைக்கு வந்து சமையல் தான். இதோட நம்ம வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். என்னடா ஐஸு, இன்னைக்கு ரீல்ஸ் இருப்போமா?
வாயை திறந்து பேசுடி.
ஹாய் ஹலோ வணக்கம் சொல்லு.
சரி.
வெக்கம் வந்துருச்சு.
எதுக்கு அவன் எப்படி பாட்டு பண்ண போற நீ? அப்ப
நான் வந்து களத்துல இறங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எங்களை பிடிக்க ஆளே இல்லடி. என்னப்பா
பேச மாட்டேங்கிறா பாருமா.
அது ஓன்ட்ட பேச மாட்டாடா, லட்சுமணன்டா தான்
நாங்கெல்லாம் களத்துல தான் இறங்குவோம், இங்கெல்லாம் பேச மாட்டோம். களத்துல இறங்கி நாங்க காமிப்போம் அப்படின்ற மாதிரி களத்துல இறங்கிடுவா.
ஏண்டி அப்படியா?
ஆமா பாப்போம்.
பாப்புண்டி நீயா நானானு
யோகாக்கு அடுத்து இவதான் பாத்துக்கங்க.
யோகா அடுத்து அவளா?
ஆமா யோகாக்கு அடுத்து இவதான்.
எங்க அம்மா எங்க சிரிக்கிறத பாரு. ஏண்டி அப்படியாடி? நான் கிழவனாயிருவேனே.
இல்ல கமெண்ட்ல சொல்லுவாங்க யோகா வேணாம் டிவோர்ஸ் பண்ணுங்க, வயசா கல்யாணம் பண்ணுங்க அப்படின்ற அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
இவன் பாரு, இவன் பாருங்க, இவன் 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 இருக்கானே, இவன் சட்டை போடாமல் இருக்கேன்.
கறி எடுத்துட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சட்டை ட்ரௌசர் போட்டுருக்காங்க.
சரி.
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா மஹிக்காக வந்து சிக்கன் 65 பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க அப்பத்தா. இன்னைக்கு ஓகே, இந்த வெளியே போயிடலாமா? வெளிச்சம் இருக்கா?
நாங்கள் வெளிச்சல்
வா, வாங்க, வாங்க.
வா. அம்மா அப்பா அப்பா சமைக்கட்டும்.
சட்டை கரெக்டாக முன்ன வீடியோ எடுக்கலாம்ல. குட்டீஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ஸ்பெஷலான வீடியோஸ்லாம் எடுக்க போகிறோம். அதாச்சும் நீங்கள் நிறைய பேர் இப்போ ஒரு ரீசெண்டாக நிறைய பேர் கேட்குற ஒரு வீடியோ தான் உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் அதிர்ச்சி ஆகுற மாதிரி வீடியோலாம் இன்னைக்கு வரும். ஏன்னா கீரமங்கலத்தில் நாங்கள் ஒரு சம்பவம் பண்ணியிருக்கோம். அந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய சம்பவமாக இருக்கணுன்றதுக்காண்டி இன்னைக்கு அந்த வீடியோ எடுப்போமா? ராமா? எடுத்துடலாம்ல?
எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
கண்டிப்பாக அந்த வீடியோ இல்லை அப்டேட்டே நாங்கள் பண்ணல இதுவரையே.
அப்டேட் பண்ணாத வீடு
அதனால இப்போ நாங்கள் அப்டேட் பண்ண போகிறோம்.
ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தான். அது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
பாய்.
பாய்.